அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். துன்ப காலத்தில் தன்னை விட்டு பிரிந்தவர் நட்பை தனக்கு இறுதி காலம் வந்த காலத்தும் நினைத்தாலும் அச்செயல் நினைவுக்கு வந்தபோது துன்பம் பெரிதாகும். இந்த உலகத்தில் மிக மெல்லியது மிக வலியதை வெல்ல முடியும் என்ற ஆறுமுக பெருமானே, வலிமையையும் கடினத்தையும் தாங்குவதில் குருவின் திருவடிக்கு நிகரானது எதுவுமில்லை. நீர் இல்லாது உயிர்களால் வாழ முடியாதோ அதுபோல குருவின் அருள் இல்லாது உலக வாழ்வோ ஞான வாழ்வோ வாழ்வது ஒருவனுக்கு சிறப்பை தராது. பிறர் செய்யும் குற்றத்தை மன்னிக்கும் மனம் இருந்தால் மனிதனாகலாம், மறந்துவிடும் மனம் இருந்தால் மகானாகலாம் என்பார்கள். உயிர் பிரியும் தருவாயில் பிறரை மன்னிக்க இறைவன் வாய்ப்பை தருவாராம். ஏனெனில் அவனது இறப்பு இனிமையான தருணமாக மாறுவதற்காக. இறையின் கருணை எத்தகையது என்பதை உணர வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். அதேபோல் ஒருவரின் ஆன்மா பிரிவதற்கு முன்பே அவரிடம் ஒருவன் மன்னிப்பு கேட்டுவிட்டால் ஒருவனது பாவம் நீங்கி விடுமாம். ஏனெனில் வாழும்போது மன்னிப்பு கேட்பதும் மன்னிப்பதும் சாதாரண மனிதர்களால் முடியாத நிலையாகவே உள்ளது. குருவின் பெருமையை வாய்மொழியாக கூறினாலும் கேட்டாலும் புண்ணியமே. நாம் எதை ஒன்றை செய்தாலும் சொன்னாலும் கேட்டாலும் சிந்தித்தாலும் அவை அனைத்தும் குருவின் அருளாலே நடக்க வேண்டும் என்ற எண்ணமும் நடக்கும் என்ற நம்பிக்கையும் இருந்தால் போதும், எத்தகைய சூழ்நிலையிலும் குருவின் அருள் கிடைப்பது நிச்சயம். நம்பிக்கைதான் ஆற்றலுக்கு வழிவகுக்கும். நமது ஆற்றலோடு குருவின் ஆற்றலை சேர்க்கும் பாலம் இதுவே. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.